அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மதுரை அழகர் கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான சித்திரை திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அருள்மிகு கள்ளழகர் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கும் பொருட்டும் சுந்தர தோளுடையான் என்று அருள்மிகு ஆண்டாள் மங்களாசாசனம் செய்த சுந்தர தோள்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை ஆண்டாள் சாற்றிக்கொண்ட திருமாலையை ஏற்றுக்கொள்ளும் பொருட்டும் சுந்தரராஜ பெருமாள் கள்ளர் திருக்கோலத்துடன் மதுரையம்பதிக்கு எழுந்தருள்வார். இந்த நிகழ்வு மதுரை மாநகரில் சித்திரை பெருவிழாவாக இந்தியாவின் மிகச் சில அறிவிக்கப்பட்ட திருவிழாக்களுள் ஒன்றாக நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று சுந்தரராஜ பெருமாள் கள்ளர் திருக்கோலம் மேற்கொள்கிறார். இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று மூன்று மாவடியில் எதிர்சேவை. இருபத்து மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார். ஏப்ரல் மாதம் இருபத்து நான்கு புதன்கிழமையன்று ஏகாந்த சேவை, கருட வாகனம். அன்று இரவு தசாவதார நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி மோகினி அவதாரம். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பூப்பல்லக்கு. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமையன்று இருப்பிடம் சேர்கிறார். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று உற்சவ சாந்தி நிகழ்வுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மதுரை அழகர் கோயில் கள்ளழகர் திருக்கோயிலோட சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் திருவருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.